மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி விஜயை வந்து கரெக்டாக வந்து பிடிக்கிறாங்க, கையும் களவுமா செக் வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம வீராவும் மாறனும். வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக அபிராமியும் சரி விஜயும் சரி ரெண்டு பேரும் தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக Veera, Maaran, கண்மணி, வள்ளி எல்லாரும் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு என்ன மொத்தமாக எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய் வந்து கேட்டோன்னே, அது ஒன்றும் கிடையாது, நம்ம வந்து நாளைக்கு வந்து உனக்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம்ல, அதுக்காக வந்து நம்ம எல்லாரும் வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு, அதுக்காக தான் நான் ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து சொன்னோன்னே, அப்படியா சித்தி அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் ஆமாம் வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் எனக்கு என்னமோ சரியாக படலை, அவங்க கூட வந்து மொத்த பேரோட நம்ம ரெண்டு பேரும் தனியாக போனால் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா அதான் நான் இருக்கேன்ல விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. உனக்கு அந்தளவு பக்குவம் பத்த மாட்டேங்குது, நான் சொல்கிறத சொல்லிட்டேன். நேத்தி தான் வந்து விஜி நல்லா யோசிச்சுப்பாரு, வள்ளி நம்ம நேருக்கு நேராக வந்து நம்மளை ரெண்டு பேரையும் வந்து அப்பாவையும் சேர்த்து திட்டி மிரட்டியிருக்கா, மறந்துட்டியா அப்படின்னு. அதெல்லாம் எப்படிம்மா மறப்பேன், அதெல்லாம் மறக்கவே மாட்டேன், வா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவங்க மட்டும் வந்து நமக்கு எதிராக ச சண்டை போடலான்னு முடிவு எடுத்த பிறகு நம்ம மட்டும் வந்து பதுங்கி இருக்கணுமா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் சித்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரும் வந்து கரெக்டாக இங்கே வந்து வண்டியில் கிளம்பி போகிறாங்க. மாறன் வந்து என்னடா திட்டம் போட்டு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, பொறுங்க பொறுங்க, நான் அவசரப்பட்டு உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன்னா நீங்கள் ஏதாவது வந்து சொதப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, ஓ அந்தளவுக்கு பெருசாக வந்து ஐடியா பண்ணி வச்சுருக்கியா அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆமாம் சரி நம்ம இப்போ எல்லோரும் குடும்பத்தோடு வெளில வந்திருக்கோம்ல, இளநீ சாப்பிட்டுட்டு போயிடலாமா அப்படிங்கிறப்ப வண்டியை நிப்பாட்டுறாங்க. ஏய் என்னடா நீ மாட்டுக்கு கோவிலுக்கு வாங்குற, இளநீ சாப்பிட போகணுங்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ பாரு செஞ்சாலும் கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமாக வந்து விஜியை வந்து யோசிக்க விடாமல் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்கள் எல்லோரும் க அண்ணி நீங்களும் சரி வீராவும் சரி ரெண்டு பேரும் வந்து அவளை வந்து யோசிக்க விடாமல் வந்து அவளை அன்பாக பாசமாக பார்த்துக்கிற மாதிரியே வந்து செய்யணும். வீரா வந்து சொல்கிறாங்க, டேய் நான்லாம் அன்பாக பாசமாக பேசினேன்னா அப்படியே அப்பட்டமாக வந்து அவள் கண்டுபிடிச்சிருவா, அதனால் அக்கா மட்டும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி கார்த்தி நீயும் பார்த்துக்கிறியா அப்படின்னு, வேறு என்ன பண்ணுறது, உன் கூட சேர்ந்து வந்து பிருந்தா என் மேலே செம கோவத்தில் இருக்கா, அவளை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து எல்லோரும் இளநீ குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாறன் வந்து இந்த பக்கம் திரும்பி வந்து வீராக்கு தெரிஞ்ச ஆட்டோ டிரைவர் அண்ணனை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து இப்படி கண்ணு காட்டினோன்னா சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் விஜி வந்து கரெக்டாக இளநீ எல்லோரும் குடிச்சிட்டு நடந்து வர்றப்ப பார்த்தா வண்டியை வந்து டக்குன்னு கிட்டக்க வந்து நிப்பாட்டினோன்னே இந்த பக்கம் விஜி தடுமாறி கீழே விழுகிற மாதிரி காட்டினோன்னா, இதான் நடி நடி நம்ம நினச்சதெல்லாம் சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா அப்படிங்கிறப்ப, அவளை இப்போ தான் வந்து நம்ம வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட அழைச்சிட்டு போய் வந்து நம்ம தேவையான எல்லா விஷயங்களும் வந்து அவள் வந்து பொய் சொல்கிறாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு வந்து நம்ம ரிப்போர்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு தான் என்னோடய திட்டம் அப்படிங்கிறப்ப அவளை தூக்கிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் அட்டகாசமானது இதை ஏன்டா இப்போ சொல்கிற அப்படின்னு, இப்போ சொன்னாதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து விஜி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரு கையெல்லாம் வந்து அடிபட்டிருக்கு, முதல்ல வந்து உன்னை அழைச்சிட்டு போகணும், நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி வந்து இதுக்கு தான் நான் வந்து இங்கே வெளியிலலாம் வர வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த இடத்துல எங்கேயோ அழைச்சிட்டு போக போகிறாங்க, நம்ம சரியாக வராது, முதல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி த தடுக்க பார்க்குறாங்க. முடியவே முடியாதுன்னு கண்மணி வந்து இங்கே பாரு நான் உன் நல்லது தான் சொல்கிறேன் வா போகலான்னு சொல்லி கண்மணி வந்து கரெக்டாக வந்து புத்திசாலித்தனமாக கரெக்டாக ஆட்டோவில் ஏறி உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். வந்ததுக்கப்புறமா வந்து விஜி நீ ஒன்றும் அவசரப்படாத, உன் கால் வந்து தரையில் கூட படக்கூடாது, நான் வந்து சேர் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரை எடுத்துகிட்டு வந்து கண்மணி வந்து கரெக்டாக வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வண்டியில் வந்து மெதுவாக தள்ளிட்டு வராங்க. தள்ளிட்டு வந்ததுக்கப்புறமா அங்கே வந்து நிற்கிறாங்க. வீராவும் சரி மாறனும் சரி, இங்கே பாருங்கள் எங்கள் குடும்பத்தில் வந்து இவங்க தான் வந்து ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து ஓவராக வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். டேய் கொஞ்சம் அளந்து நடிடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி வீரா சொல்கிறப்ப, நீ மட்டும் வந்து நல்லா நடித்து பெர்ஃபார்ம் பண்ணலான்னு பார்க்குறியா, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் கார்த்தி மட்டும் வந்து ஏன்டா இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து இவளை எப்படியாவது வந்து இவ வந்து பொய் சொல்கிறான்னு நிரூபித்து நான் வந்து பிருந்தா கூட சேரணும்னு பார்த்தா நீங்கள் என்ன விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ கொஞ்சம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. கரெக்டாக வந்து மருத்துவர் வந்தோன்னே அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி இவங்களை வந்து கொஞ்சம் வந்து பாருங்கள், எங்கள் குடும்பத்தோட முக்கியவங்க இவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அப்படியா விஷயம், விஜி அம்மாவால் எந்த ஒரு விஷயத்தையும் தடுக்க முடியாமல் அம்பிகா வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இப்போ இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு வந்து ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க. அப்போ தான் வந்து சரின்னு அம்பிகா வந்து சரி நான் போய் வந்து என் பொண்ணு கூட வந்து பார்த்துட்டு வரேன்னு தாராளமாக நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் Veera Maaran வள்ளி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திலேருந்து எல்லாரும் கண்மணி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் வந்து இப்போ இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கோமே, இவர் வந்து விஜயோட ஆள் கிடையாதுல்ல, ஏற்கனவே நம்ம வீட்டில் இருபது வருஷமாக நமக்கு வந்து பார்த்துட்டு இருந்தவர் இப்படி ஒரு விஷயத்த வந்து சொன்னதுனால தான் வந்து மாமா நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, கவலையே பட தேவையில்லை, இது வந்து என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்க தான், அதனால் எந்த ஒரு சிக்கலும் அவ விஜி வந்து ஏதாவது ஒரு வேளை மிரட்டினா என்ன செய்கிறது அப்படிங்கிறப்ப, இந்த தடவை அவ நம்ம யார்கிட்டேருந்து வந்து தப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வள்ளியும் சரி இந்த பக்கம் கண்மணி எல்லாரும் வந்து மாறன் வீரா எல்லாரும் வந்து கை கொடுக்குறாங்க. சந்தோஷமாக வந்து முடிக்க போகிறாங்க ஆட்டத்தை.